Hi friends, welcome to Kumari R S family. இன்றைக்கி காலையில் பசங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. போன பிறகு நம்மளுடைய கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. நாங்கள் வந்து காலையில் சாப்பாடெலாம் சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து என்ன செஞ்சோம் அப்படின்னா, அவங்களுக்கு கொஞ்சம் தக்காளி சாதம் கிண்டி வச்சு, அந்த துவையல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த துவையல் அரைச்சி அதை கொஞ்சம் வறுத்து அதையும் வச்சு விட்டேன். ஆளுக்கு ஒரு முட்டையை அவிச்சு வச்சு கொடுத்து விட்டேன். அந்த முட்டை ஓடு தான் இதில் இருக்குது. மறுபடியும் இது வந்து நேற்று வச்ச வெங்காய குழம்பு. இப்போ தான் சட்டியிலேருந்து எடுத்து ஊற்றி வச்சேன். இன்னொரு மூடி எடுத்து அதை மூடி வைக்க வேண்டியதுதான். மறுபடியும் அவங்க வந்து மீன் வாங்கிட்டு வந்தாங்க, வெலை மீன் வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு கிலோ போல் இருந்தது மீன். அந்த வெலை மீன் அந்த வெலை மீன் வந்து இந்த வெட்டி வச்சு வச்சுருக்கேன். இதுக்குள்ள கொஞ்சம் நம்ம குழம்பு வச்சுக்கலாம், இது கொஞ்சம் பொரிச்சுக்கலாம். நீ ஒரு கிலோ வெலை மீன் என்ன ரேட் அப்படின்னா நானூறுரூவா. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏ சப்பா இவ்வளோ விலையானி, ஆனால் பரவாயில்ல அப்படின்னாங்க. இப்போ வந்து மீன் இல்லாத சமயத்தில் அது பரவாயில்ல அப்படின்ட்டு மீன் வந்து கொஞ்சம் நல்லா திண்ணமாக தான் நான் வெட்டியிருக்கேன். நான் தான் வெட்டினேன், வெட்டி வச்சுருக்கேன். அவங்க வெட்டினாங்கன்னா நல்லா அழகாக சின்ன துண்டாக வெட்டுவாங்க. பின்ன நான் சரி இருக்கட்டும்னு வெட்டியாச்சு. இதில் வந்து மீன் இருக்குது. நான் இதை வந்து குழம்பு வைக்கணும். இந்த சட்டியில் குழம்பு வச்சா காணாது. என்ன அப்படின்னா இது நல்லா வத்தி வரும்போது சட்டி கொஞ்சோண்டாயிரும். மீனே இவ்வளோது இருக்கா, அப்போ கொஞ்சோண்டாயிரும். அதனால் இந்த சட்டி தான். இதில் தான் வெங்காய குழம்பு வச்சுருந்தேன் நேற்று. அதான் இதை நம்ம கழுவிக்கிட்டு வைக்கணும். இன்னைக்கு காலையில் டிஃபனுக்கு என்ன அப்படின்னா பயிர் வந்து அவிச்சேன். பயிரை அவிச்சு மறுபடியும் கொஞ்சம் தக்காளி சாதம் கிண்டி இருந்தேன்னா அதையும் வச்சு பசங்க சாப்பிட்டுட்டு இவ்வளோ பயிராக இருக்குது. வந்து பயிராக தான் அவங்க கேட்டாங்க, நீ பயிரை வச்சுருக்கா, சாதம் இருக்குது, கொஞ்சம் பழைய கஞ்சி இருந்தது, அப்போ இவ்வளோ இருக்க என்னத்துக்கு போட்டு பயிரை வச்சா அப்படின்னாங்க. சா இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுக்கிடுவாங்க. அப்போ நீ எதுக்கு அவிச்சானாங்க. நான் தானே அவிச்சேன், அவங்க சாப்பிடுவாங்கன்னு நினச்சேன், சாப்பிடலை. அப்போ வேஸ்ட்டாக போயிரும்ல. நாங்கள் இல்லை சாயங்காலம் ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன், பார்க்கலாம். மறுபடியும் வந்து சாதம் வந்து இதில் வச்சுருக்கேன். அந்த சாதமும் இதில் இருக்குது. இப்போ வந்து ஃபுல்லுமே கரண்ட் அடுப்பில் வச்சு வச்சிடுறது அப்படி இருக்குது. இந்த பானையில் கொஞ்சோண்டு கஞ்சி தண்ணி தான் இருக்குது. இன்னும் எல்லாத்தையும் கழுவணும். கழுவிட்டு தேங்காய் அரைச்சி குழம்பு கூட்டி போட்டுட்டோன்னா அந்த வேலை முடியும். மறுபடியும் முட்டை வேக வச்சால அதில் அவங்களுக்கு ஒரு முட்டை வத்தையில இருக்குது. மறுபடியும் அவங்களுக்கு மட்டும்தான் வச்சுருக்கேன். நான் வந்து நேற்று நாங்கள் சாப்பிட்டோம். முட்டை வந்து ஒரு அட்டை வாங்கிட்டு வந்தாங்க. ரேட் என்ன அப்படின்லாம் தெரியாது, ஆனால் ஒரு அட்டை வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்ததில் ரெண்டு இது தீர்ந்துச்சு, ஒரு பத்து எண்ணம் தீர்ந்தாச்சு. சரி இருக்கட்டுன்ட்டு விட்டாச்சு. மறுபடியும் வந்து எனவே இது அவ்வளோத்தையும் கழுவணும். நான் கழுவுறது கொஞ்சம் மொதல் குழம்ப கூட்டி போட்டுட்டு அப்புறம் தான் பாத்திரத்தை கழுவ போகிறேன். மறுபடி வெளியில் வந்து துணி வந்து துவைச்சி போட்டிருக்கேன். காக்கா வந்து கூப்பிடுது, நம்ம வீட்டுக்கு அன்னைக்கு யார் வராங்கன்னு சொல்லி தெரியலை. சரி பார்க்கலாம். ஆனாலும் யாராவது வருவாங்கன்னு நினச்சி கொஞ்சம் கூடுதல் அரிசியோ குழம்பையோ கூட்டி வச்சோன்னா அவ்வளோ நம்மளுக்கு மீதமாயிரும். அதனால் யாரும் வந்தாங்கன்னா ரெண்டாவது வேண்டாம், நம்ம ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு.
இப்படி தான் இருக்குது. மறுபடியும் வந்து தக்காளி வாங்கிட்டு வந்தாங்க. தக்காளி ஒரு கிலோ ஒரு கடையில் நாற்பது ரூபா, எங்கள் ஊர் கடையில் நாற்பது ரூபா தெங்கம்புதூரில். அப்புறம் கொஞ்சம் நம்ம நாகர்கோவில் சைடில் அதில் வந்து இன்னொரு கடையில் முப்பது ரூபா போட்டிருந்துன்னாங்க. இன்னொரு கடையில் இருபத்தாறு ரூபான்னு ரெண்டு கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்தாங்க. நான் வந்து கொஞ்சம் தக்காளி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், கொஞ்சம் தக்காளி எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். மறுபடியும் ஒரு மூணு மாங்காய், அந்த மாங்காய் கிடச்சதுன்ட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அன்றைக்கி மாங்காய் சம்பல் வச்சுருந்தேன், சூப்பராக இருந்தது. எனக்கு நல்லா பிடிச்சிருந்து, நல்லா இருந்து. மறுபடியும் அவங்களாம் ரொம்ப மாங்காய் சேர்க்க மாட்டாங்களா, அதனால் அவங்களுக்கு இந்த தொட்டு சாப்பிட்டுக்கிட்டாங்க. ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடலாம். நல்லா சாதத்து கூட சுட சுட சாதம் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். அடுத்து இந்த எண்ணெய் பாக்கெட்டு அது அப்படின்னா நான் வந்து இருபத்த இருபத் இது வந்து இருபத்தாறு கிலோ அரிசியாம் ஐவிஎன் செங்கல்பட்டு. நேற்று வந்து எடு முந்தா நேற்று எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்ததில் இந்த ஒரு துண்டு இருந்தது, நான் காமிக்கிறேன். இதாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த துண்டு தான் இருந்தது. ஐவிஎன் தேங்காய் எண்ணெய்க்கு இலவசம் நூறு மில்லி பாக்கெட்டுன்னு சொல்லி போட்டிருந்தா. இவங்க இது வந்து இதில் இப்படி தச்சு வச்சு வச்சுருந்து, அந்த இதில் அந்த தச்சு வச்சுருக்கு பார்த்தீங்களா, அந்த தையலில் தான் இது இப்படி உள்ளே இருந்தது. அப்போது நான் தான் அந்தளவு அவங்கக்கிட்ட சொன்னேன், இது என்ன ஃப்ரீன்னு சொல்லி போட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் வாங்கிட்டு வரலையான்னு. அதுக்கு பிறகு சரின்னு இது கொண்டுட்டு போகல, தெரிஞ்ச கடை அப்படின்னனால அவங்க கொண்டு போகல, ஆயில் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது வந்து சரி நூறு மில்லினாலும் நம்மளுக்கு வேண்டானியாக இருக்குது, அதை ஏன் விடுவானே அப்படின்ட்டு தான் ஒரு சமையலுக்கு எதுக்காவது யூஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அப்படி வச்சாச்சு. ஏன்னா வந்து நம்ம மீன் கழுவி வைக்கலாம். மீன் விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் கூட ஒரு வாரமாக வெறும் காய்கறி, பருப்பு, சாம்பார், இந்த வெங்காய குழம்பு வச்சேன்னா ஒரு நாள் வந்து பாவக்காய் குழம்பு வச்சேன். இப்படி ஒரு வாரமே எனக்கு மீன் குழம்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டமாகி போச்சு. அந்தால தான் பார்த்தேன், சரி ரேட்டு என்ன வேணாலும் இருக்கட்டும், எப்போமாவது இப்படி என்னைக்காவது ஒரு நாள் தானே இப்படி கூடும், அதனால பிரச்சனை இல்லை. நம்ம எவ்வளவோ செலவழிக்கும், எவ்வளவோ எவ்வளவோ சம்பாத்தியம் பண்ணுறோம், எவ்வளவோ அழிக்கும் அந்த மாதிரி சரி நம்ம மீன் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். பசங்கெல்லாம் மீன் குழம்புனா நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்களா, அதனால தான் பார்த்தேன். இன்னைக்கு மீனை வாங்கியாச்சு. என்ன அந்த மீனை நம்ம குழம்பு வச்சு கொஞ்சம் பொரிச்சிடலாம். தூள் இல்லை, அதாவது வத்தலைன்னு தெரிக்கலையா, சரி அப்போ நம்ம போவோன்ட்டு கடைக்கு போனேன், கடை பூட்டியாச்சு. சரி கடை பூட்டிட்டு என்ன என்ன செய்யலான்னு ப ஏன்னா திரிச்சு அரைச்சி போட்டுடலாம், இல்லைன்னா நம்ம தூள் போட்டுக்கிடலாம். ஆனாலும் இந்த மிளகு தூள்லாம் போடுவேன், ஆனாலும் கொஞ்சோண்டு அந்த வத்தல் தூள் போட்டால் தான் அது இதாக இருக்கும். என்னென்னையாவது திரிச்சிடணும். இந்த நாளைக்கு கொஞ்சம் வெயில் அடிக்கிறத பார்த்து காய வச்சு வத்தலை திரிச்சிடணும்னு வச்சுருக்கேன். பார்க்கலாம். என்ன வந்து நம்ம வேலைகளை பார்ப்போம். குழம்பு வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதாவது மீன் எல்லாமே உப்புலாம் போட்டாச்சு, போட்டு அது வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா கொதித்து கொஞ்சம் கறி வந்து காயட்டும். அப்புறம் கருவேப்பிலை மட்டும் தூவி நம்ம இறக்கிடலாம். நாங்கள் வந்து தால்சம் பண்ணி ஊற்ற மாட்டோம்ல, அதனால் அது அப்படி இருக்குது. மறுபடியும் வந்து மீன் வந்து மசாலா தடவி வச்சு வச்சுருக்கேன். இந்த இருக்குது மீனும். ஏன்னா மீனை பொரித்து எடுக்கணும்.
அவ்வளோதான். அந்த பாத்திரத்தை என்ன கழுவிட்டு மறுபடியும் வைக்கிற உள்ள வேலைகளை பார்ப்போம். மீன் பொரிக்கிறத அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து மீன் வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். மறுபடியும் இந்த இதில் மூணு மீன் பொரிச்சு வச்சேன். அவங்களுக்கு ஒன்று எடுத்துட்டு தலையும் கொஞ்சம் ஒரு தலையும் எடுத்துட்டு மறுபடியும் குழம்பும் கோரி கொண்டு அவங்கக்கிட்ட கொண்டு வச்சுருக்கேன். அவங்க சாப்பிடுவாங்க. கறி வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு தான் இருக்குது. சரி அவங்க நேரம் ஆகுது அப்படின்னாங்களா, சரி சாப்பிட்டுட்டு போயிடட்டு வந்து கொடுத்தாச்சு. மறுபடியும் இதில் வந்து அந்த வெங்காய குழம்பு தான் இருக்குது. ஒரு முட்டை இருந்தது, அதையும் கொண்டு வச்சுருக்கேன். வெங்காய குழம்பு எப்படி எண்ணெய் பிரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து மீன் வந்து பொரிச்சோன்னா இதுங்கன்னா இதில் கொஞ்சம் பாத்திரம் பூசி கழுவிருக்கேன். இதெல்லாம் பூசியாச்சு. என்ன அவ்வளோத்தையுமே கழுவி வைக்கணும். வச்சுட்டு அடுப்பு எல்லாத்தையும் கழுவணும். இதெல்லாம் என்ன பூசணும், தண்ணி பிடிச்சி வச்சிருச்சு. என்ன அவ்வளோத்தையும் கழுவிட்டு அதுக்கு பிறகு இந்த டைனி நம்ம டைனிங் டேபிளையும் அவ்வளோத்தையுமே க்ளீன் பண்ணிடலாம். அப்படியே இருக்குது. இது அவ்வளோமே இந்த டிஃபன் பாக்ஸ் கழுவி வச்சு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த உப்பு தண்ணி வந்து அப்படியே கரையாக பிடிச்சிருக்கு. அது தொடச்சா அழகாக நீட்டாக ஆயிரும். சரி, நான் எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு மீனையும் பொரிச்சு எடுத்துட்டு மதியானம் லஞ்சை முடிச்சுட்டு அப்புறம் சாயங்காலம் வந்தது பார்க்கலாம். அதுக்கு முந்தைய நான் மீன் பொரிச்சு எடுத்தோடனே பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு இதை ஒருக்கா காமிக்கிறேன். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம நான் சாப்பிட்ட பிறகு பார்க்கலாம். இப்போ வந்து கிச்சனில் பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவிட்டேன். அதில் வந்து காடி தண்ணி தான் இருக்குது. அதாவது என்ன, அதை தூக்கி வெளியில் தான் ஊற்றணும். கொஞ்சம் அது இருக்கட்டும். கொஞ்சம் பழைய சாதம் இருக்குது. நம்ம இருக்கிற குடிச்ச வர இருந்தாலும் ஊற்றி அது பிறகு கொண்டு வெளியில் கொண்டு ஊற்றிடலாம். மறுபடியும் இதில் சாதம் எல்லாமே இருக்குது. இந்த சைடில் உள்ள பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவியாச்சு. குழம்பு எல்லாமே இருக்குது. நம்ம மத்தியானம் நான் லஞ்சை முடிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். சிறுபயிறு காலையில் கொஞ்சம் அவிச்சது இருந்தது, அதை அந்தால சாப்பிட்டாச்சு. அதனால் வீட்டுக்கு ஒரு விருந்துக்காரங்க வந்தாங்க, அதெல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. அடுத்து காஃபி போட்டு அவங்களுக்காக கொஞ்சம் குழி பணியாரம் சுட்டு இருந்து சுட்டு அதையும் அவங்களுக்கு கொடுத்தேன். மறுபடியும் பசங்களுக்கும் இருக்குது. ஏன்னா பசங்க ஸ்கூல்லேருந்து வரல. இது வந்து கோதுமை மாவு இருக்குல்ல, அதில் தான் நான் சுட்டேன். கோதுமை மாவு கொஞ்சம் வெல்லம் எல்லாமே போட்டு சுட்டேன். நான் ஒரு நாள் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும் அந்த அப்பம், நெய் அப்பம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ தான் எல்லாத்தையும் பாத்திரத்தெல்லாம் இந்த போட்டிருக்கேன். மற்றபடி வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்படி தான் இன்றைக்கி என்னோடய வேலை வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.